டேய், வாங்கும் போது எப்படி வாங்கின காசை கொடுக்கும் போது நோவுதா?
அக்கா அக்கா அடுத்த மாசம் குத்துறேங்க.
இதையே ரெண்டு மாசமா சொல்லின்னு இருக்கிற.
யோ, எவ்வளவு எத்த ஏமாறுற? காசு கொடுக்க வேண்டியதாயா?
கேளுடா, நல்லா கேளு. உங்க அப்பனுக்கு உரைக்கிற மாதிரி கேளு.
கேக்குறேன்க்கா, நீ கம்முனு இரு. அதான் சொன்னேன் பிசாசுங்கிட்டலாம் வாங்காதேன்னு.
ஏய், யார பிசாசுன்ற?
உன்னதான். ஒரு வட்டி வாங்குறியா, ரெண்டு வட்டி வாங்குறியா, பத்து வட்டி வாங்குறல.
ஏய், பத்து வட்டியா இருந்தாலும் பரவாயில்லன்னு நீங்க தானே வாங்கி போறீங்க.
சரி, நாங்களே வாங்கின்னு போறோம்னு வச்சுக்கோ. அந்த வட்டிக்கு இன்னொரு வட்டி போறியா, அது அது?
ஏய் சின்ன பையன், அதெல்லாம் நீ ஏன் கேக்குற? முதல்ல உங்க அப்பனை காசு கொடுக்க சொல்றா.
அக்கா அடுத்த மாசம் எப்படியோ குத்துறேங்க.
யோதாங்குது அக்கா. அக்கா, உன்னை தான் தேடி கிடக்குறேன்.
என்ன விஷயம்? வேலை எதனா ஆகணும்னா தான் தேடுவீங்க.
ஆமாங்க, நம்ம ஃப்ரெண்டு அவருக்கு ஒரு பத்து ரூபா வேணுமா.
வட்டி எல்லாம் சொன்னியா?
அக்கா, பாஞ்சு வட்டி சொல்லிட்டுங்க.
பாஞ்சு வட்டியா?
இந்தாப்பா, ஒழுங்கா குத்துருவியா?
கரெக்டா குத்துறோமா.
ஆ.